அனைவருக்கும் வணக்கங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்க, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வட்டிக்கு விடலாமா விடக்கூடாதா? சீட்டு நடத்தலாமா நடத்தக்கூடாதா? கடன் வாங்கலாமா வாங்கக்கூடாதா? அதை பற்றி தாங்க மெயினாக சொல்ல போகிறேன். வட்டிக்கு விடலாமா அப்படின்னு கேட்டால் சட்டப்படி குற்றங்க, விடக்கூடாதுங்க. அதே சமயம் நம்ம பாவம் உதவி செய்வோம், கஷ்டப்படுறாங்க, உதவின்னு கேட்குறாங்க அப்படின்னு நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அந்த பணம் திரும்பி வருன்ற எண்ணத்திலேயே தயவுசெய்து கொடுக்காதீங்க. வந்தால் பார்த்துக்கலாம், இல்லைனா புண்ணிய கணக்கில் வச்சுக்கலாம் அப்படின்றத இந்த காலத்தில் நம்பி கொடுக்கலாம். ஏன்னா கிடைக்காது. அடுத்தது நம்ம இப்போ இருக்கிற காலகட்டங்களில் ஒருத்தவங்க வாங்கினதை திருப்பி கொடுத்துட்றாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு ஒரு சூழ்நிலையில் கொடுக்க முடியாமல் போயிடுது, நம்மளாலையும் ஒரு சூழ்நிலையில் போய் கேட்க முடியாமலும் போயிடுது. மீறி கேட்டாக்கா பிரச்சனை வந்துடுது. பிரச்சனை வந்தால் நம்ம எங்கே போகிறோம்? அவங்க வீட்டுக்கு போய் அசிங்கப்படுத்துகிறோம். அதனால் என்ன ஆகிடுது, பெரிய ப்ராப்ளம் ஆகி ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் தேவையா? அதனால் பட்டவங்க புரிஞ்சுக்கோங்க, தயவு செய்து வட்டி தொழில் பண்ணாதீங்க. வட்டி தொழில் வேறு யாரும் நம்பி போய் கடனும் வாங்காதீங்க, கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. அடுத்து சீட்டு நடத்தலாமா நடத்தக்கூடாதா? கண்டிப்பாக நடத்தக்கூடாதுங்க. சாஸ்திரமே சொல்லுதுங்க, ஒரு வீட்டில் யார் வந்து இருபது பேரோட பணத்தை வாங்கி சீட்டு நடத்தி அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களோ அந்த பெண் வீட்டில் சீட்டு நடத்துகிறவங்க வீட்டில் மூத்த மகன், மூத்தவங்களாக பிறந்த மகனோ மகளோ ரொம்பவுமே எப்பயுமே வந்து பாதிக்கப்பட்ட நிலைமையிலே இருப்பாங்களாம். அதாவது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் மூளைத்திறன் வந்து கம்மியான குழந்தையாக பிறந்துருவாங்களாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, இவங்க அந்த சீட்டு பிடிக்கிறாங்க இல்லையா, நாலு பேர் பணம் கட்டுவாங்க, கட்டாமல் இருப்பாங்க. நாலு பேர் இவங்க திட்டுவாங்க, நாலு பேர் அவங்கள திட்டுவாங்க. நாலு பேருக்கு பணம் கொடுத்தவொடனே ஹீன்னு இழிச்சிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. நாலு பேர் கொடுக்க முடியாமல் சூழ்நிலையை உருவாக்கும் போது சீட்டு பிடிச்ச ஏஜென்ட் தான் கத்துவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், சீட்டும் பிடிக்கக்கூடாது. அடுத்தது கடன் வாங்கலாமா வாங்கக்கூடாதா? வாங்கலாங்க, அது ஒரு காரணத்தோடு வாங்கணும். அடைக்க முடியுன்ற எண்ணம் காரணம், புரியுதுங்களா? நம்மளால் அடைக்க முடியுன்ற எண்ணம் காரணம். ஆனால் நம்ம அப்படி தான் வாங்குவோம், ஆனால் கொடுக்க முடியாது. ஏன்னா சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நம்மளை குற்றவாளியாக்கிடுது. அதனால் கடனும் வாங்காதீங்க. இன்றைக்கி மூன்று விஷயத்தை பற்றி ரொம்ப அவேர்னஸோட உங்கள் நெய்வேலி தனம் சொல்லியிருக்கேன். ஸோ இனிமேல் வட்டிக்கு வாங்கலாமா வாங்கக்கூடாதா, கடன் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, கடன் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, சீட்டு நடத்தலாமா நடத்தக்கூடாதா அப்படின்ற எல்லாமே இந்த ஒரு வீடியோக்குள்ளே இருக்குது. தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் யாரையும் நம்பி எந்த விஷயத்திலும் இறங்கிடாதீங்க, தோற்றுருவோம். நம்ம கூட பணம் இருக்கும் வரை எல்லாரும் இருப்பாங்க, பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும். நம்ம ஒரு விஷயத்தில் இப்போ நான் சொன்ன அந்த மூணு விஷயத்தில் எதுலையாவது தோத்துட்டாலும் சரிதான், ஒரு நாயை கூட கேவலமாக நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. தயவு செய்து இந்த தவறு மட்டும் எக்காரணத்தை கொண்டும் செஞ்சிடாதீங்க. உங்கள் நெய்வேலி தனம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவேர்னஸான வீடியோ போட்டுட்ருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். Thank you.